எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இடம் ஒரு பணி கொடுக்குறாங்க. அகலம் இருபது, நீளம் ஐம்பதுன்னு சொல்லிட்டு ஆயிரம் சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஐநூறுரூவா சொல்கிறாங்க. மொத்தமாக ஒரு பிளாட்டு அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்தோம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியிருப்பதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. லோ பட்ஜெட் லேண்டாகவும் இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நீடூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுலையும், mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவுலையும், ஏனாதிமங்கலம் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ஆடு பார்க்குறவங்க நம்மளோட தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன், நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஓனர்கிட்ட நேரடியாக அழைச்சிட்டு போயிட்டு ரேட்டெல்லாம் கம்மி பண்ணி நல்லபடியாகவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்போம். லோ பட்ஜெட்டில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் நம்ம பார்க்குற இந்த இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளோட தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.